பூம்புகாரில் தொடங்கிய நமது தொப்புள்குடி உறவு உலகெங்கும் பல்வேறு தொழில்களிலும் பல்வேறு வெற்றிகளையும் சாதனைகளையும் சொந்தமாக்கி கொண்ட நம்மளது செட்டியார் இனத்தினர் 60க்கும் மேற்பட்ட பிரிவுகளாக வெள்ளாஞ்செட்டியார் இனங்கள் பிரிந்து கிடக்கின்றோம். அந்த உறவுகளை எல்லாம் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு முயற்சியை கடந்த 6 மாதங்களுக்கு முன்பாக அண்ணன் எழுச்சி நாயகர் SPN அவர்களது இல்லத்தில் தொடங்கி, அவரது குடும்ப திருமண விழாவில் தொடங்கி ஒருங்கிணைப்பாளர்கள் மூலம் கட்டமைக்கப்பட்ட இந்த 50 ஆண்டு கால பொக்கிஷத்தை SPN தலைமையில் ஒன்றிணைத்து ஒரு கட்டமைப்போடு ஏற்படுத்தி மாநாடு நடத்த வேண்டும் என்பதை அவர் திட்டமிட்டு, நெல்லிக்காய் மூட்டை போல் சிதறி கிடக்கிறது என்று பெரியவர்கள் எல்லாம் நமது கூட்டத்தில் கூடிக்கொண்டிருந்தார்கள். அப்படி அல்ல, நாங்கள் பலாப்பழம் போல் ஒருங்கிணைந்து இருக்கிறோம் என்பதை புதுக்கோட்டையில் உரக்கச் சொல்லி எங்களுக்கு இந்த சங்கத்தில் தகவல் தொழில்நுட்ப பிரிவை பார்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை உங்கள் ஆசையோடு சங்கம் வழங்கியது. அதில் சிறு சிறு வேலைகளை செய்து கொண்டிருந்தோம். இந்த 60க்கும் மேற்பட்ட நமது வெள்ளாஞ்செட்டியார் சமுதாயத்தை ஒன்றிணைக்கும் வேலையாக, அதுவும் நம்ம இன மக்கள் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் கல்வி உதவித்தொகைகள் மற்றும் திருமணம் மற்றும் வேலைவாய்ப்பு, தொழில் மேம்பாடு போன்றவைகளெல்லாம் உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது வெள்ளாஞ்செட்டியார் உறவுகளை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு செயலியை இன்று தலைவரிடம் மற்றும் பொதுச் செயலாளர் மற்றும் வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் மூலம் அறிமுகப்படுத்துகிறோம். விரைவில் உங்களது கைகளில் தவழும். அதன் பின்பு ஒரே செயலி நம்மளது ஒற்றுமையை பறைசாற்றும் வகையாக இருக்கும். உங்களது கரகோஷத்துடன் இந்த நல்ல துவக்கத்தை துவக்க வேண்டுகிறோம்.